Worst performerன்னு தீர்மானம் நீங்க சிறைக்கு செல்ல வேண்டும்.
ஹலோ மக்களே, வணக்கம். இது இந்த வாரம் ஃபுல்லாக நடந்த இந்த டாஸ்கில் யார் worst performer அப்படின்னு சொல்லி தேர்ந்து பண்ணாங்க. அதில் பிக் பாஸ் வீட்டார் எல்லாருமே சொன்னது Ramya. ஆதிரையும் சொன்னாங்கங்க. ஆனால் ஓட்டர் லிஸ்ட்டில் அதிகமாக வந்தது Ramya. ஸோ Ramya இந்த வாட்டி ஜெயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் சொல்லியிருக்காரு. Worst பர்ஃபார்மராக Ramya தேர்வாயிருக்காங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக வேறு யாராவது இருக்காங்களான்னு சொல்லிட்டு உங்களோட மனசில் இருந்துச்சுன்னா அதையும் சொல்லுங்கள். ஓ வீடியோ பார்க்குறீங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கண்டிப்பாக புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணும்போது தான் தெரியும் ஏதாவது மிஸ்டேக் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு, அப்போ தான் எனக்கு தெரியும். ஸோ அதனால் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணுவேன் இல்லையா, என்னோடய குவாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணுவேன். ஸோ அதுக்காக தான் கேட்குறேன். தயவு செஞ்சு தப்பாக இருந்தாலும் நல்லா இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.